நம்ம மணாலி ட்ரிப்பு போனதுக்கான வீடியோ தான் இது. இது வந்து நம்ம சென்னையிலேருந்து ஃபஸ்ட்டு டே கிளம்பும் போதே நம்ம வந்து ஒழுங்காக சாப்பிடவே இல்லைங்க. ஏன்னா ஃப்ளைட்டு பிடிக்குமே சொல்லிட்டு அடித்து பிடிச்சி மீனம்பாக்கம் வந்துட்டோம். சரி, ஃப்ளைட்டில் வந்து லஞ்சு நம்ம ஆர்டர் பண்ணிருக்கோமே சேர்த்து டிக்கெட் புக் பண்ணும்போது சொல்லிட்டு வந்தாமல் அவன் வந்து கொடுத்த சாப்பாடு இத்தனோடு தான் இருந்தது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு சிக்கன் பீஸை ஒளிச்சு வச்சுருந்தான் நான்வெஜ் ஆர்டர் பண்ணதுக்கு. அதை சாப்பிட்டு சரி நம்ம டெல்லியில் போயாவது நம்ம ஒழுங்காக சாப்பிடலாம்னு நினச்சோம்னா அங்கே போன உடனே நம்ம ஃப்ளைட்லேருந்து இறங்கிட்டு உடனே மெட்ரோ வந்து பக்கத்துலேயே நடந்து வந்தோம்னா ஏர்போர்ட்குள்ளேயே நம்ம நடந்து வந்த உடனே மெட்ரோ ஏற மாதிரி இருந்ததுங்க. அந்த மெட்ரோ சூப்பராக இருந்தது, ஹை கிளாஸ் மாதிரி. அதுவும் அடுத்த ஃப்ளைட்டு மாதிரி இருந்துன்னு வச்சிங்களேன். அதுலேயும் வந்து நம்ம அடுத்த பாதி தூரத்தில் வந்து இறங்கி மறுபடியும் வந்து கனெக்டிவிட்டி வேறு ஒரு மெட்ரோ ஏறணும்னானுங்க. அது இன்னொரு மெட்ரோ கிடையாது, இன்னொரு டவுன் பஸ் அது. ஏன்னா வந்து எல்லோ லைன் அதுக்கு பேர். சுத்தமாக இடம் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு ஸ்டாப்புக்கு அப்புறமா தான் நமக்கு வந்து உட்காரவே கொஞ்சம் இடம் கிடைச்சிது. அதுவும் லேடிஸ் உட்கார மட்டும்தான். அதுலேருந்து இறங்கி நம்ம வந்து ம ரெண்டாவது மெட்ரோ இறங்கும் போது நம்ம வந்து விஹான் சபான்னு சொல்லிட்டு ஒரு இடம், அந்த விதான் சபாவில் வந்துட்டு இறங்கி மறுபடியும் நம்ம வந்து மணாலி போகிறதுக்கான பஸ் ஸ்டாண்ட் எங்கன்னு கேட்டு அங்கே போகிறதுக்கு நம்ம வந்து ஷேர் ஆட்டோவோ ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு நம்ம போனோம். அதில் அவனுங்க ஏற்றிட்டு போகிறானுங்க பாரு, ஐயோ முடியலடா சாமி. சரி அங்கேயாவது போய் நம்ம ரெஸ்ட் எடுப்போம் இல்லை சாப்பிடுவோன்னு பார்த்தா அங்கே ஒரு ஃபெசிலிட்டியுமே கிடையாது. உட்காரத்துக்கோ இல்லை பாத்ரூம் போகிறதுக்கோ எதுவுமே கிடையாது. எல்லாருமே நின்றுருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம சீக்கிரமாக நாலு மணிக்குள்ளே வந்துட்டோங்க. காலையில் காலையிலே ஃப்ளைட்டு பிடிச்சி வந்துட்டோம். இங்கே இங்கே நாலு மணிக்கு வந்தாக்க எட்டு மணிக்கு தான் வந்து உங்களுக்கு மணாலி பஸ்ஸுன்னு சொல்லிட்டான். அவன் வந்து பஸ்ஸு வந்த உடனே பார்த்தீங்கன்னா அவன் நைட்டு வந்து சாப்பாடு கூட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பஞ்சாபி தாபா கிட்ட நிறுத்தான். ஒரு ஸ்பூன் நூறுரூவா, ரெண்டு ஸ்பூன் இரநூறுவான்ற கணக்கை தாங்க கொடுத்தான். அதோட கிட்டத்தட்ட நைட்டு ஃபுல்லாக நம்ம ட்ராவல் பண்ணி காலையில் போய் நம்ம வந்து மணாலிலே இறங்கிட்டோம்னு வச்சிங்களேன். ஆனால் அவன் வந்து நம்ம ஹோட்டல் கிட்டலாம் போய் நிறுத்தலை, அவனும் கிட்டத்தட்ட ரொம்ப தூரம் நிறுத்திட்டு இதுக்கு மேலே போகாது இந்த சமயத்தில் நீங்கள் வந்த நேரம் சொல்லிட்டான். அதுக்கப்புறம் இன்னொரு வண்டி பேசிக்கிட்டு நமக்கு அங்கேருந்து ஹோட்டல் வரைக்கும் போகிறதுக்கு திருப்பி எக்ஸ்ட்ரா நமக்கு வந்து சார்ஜ் ஆச்சுன்னா பார்த்துக்குங்க. அந்த வண்டியில் ஒரு வழியாக போயிட்டு ஹோட்டலில் போய் இறங்கி நம்ம வந்து ரூமுக்கு போகிறோம்னு பார்த்தா அவனா நீங்கள் என்ன எவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டீங்க, இப்போ ரூமை தர முடியாது, உங்களுக்கு வந்து பன்னெண்டு மணிக்கு தான் ரூம் கொடுப்பேன்னு சொல்லிட்டு அது வரைக்கும் லக்கேஜ் வேணா இங்கே எப்படியே ஓரமாக வைங்கன்னு சொல்லிட்டு ரிசப்ஷனில் வைக்க சொல்லிட்டான். அதோடு நாங்கள் பக்கத்தில் போயிட்டு ஏறா நாங்கள் போய் சாப்பிட்டு வரோம்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் ஆர்டர் பண்ணி எதனா சாப்பிடலான்னு பார்த்தா எதுவுமே கிடையாது. பரோட்டா தான், அதுவும் வந்து உருளைக்கிழங்கு பரோட்டா, ஆலு பரோட்டா இருக்குன்னு சொல்லிட்டு. சைடிஸ் என்னென்னு கேட்டாக்கா அதுக்கு வந்துட்டு என்ன ஊறுகாய் மட்டும் தான் சைடிஸ் தான், வேறு வழியே இல்லை. பசியில் இருக்கண்டா, நாங்கள் கிட்டத்தட்ட நேற்று காலைல சென்னையில் கிளம்புறது ஒழுங்காக சாப்பிடலான்னு சொல்லிட்டு இப்போ வந்து நம்ம அதையாவது சாப்பிட்டு ஆகணும்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு சாப்பிட்டேங்க, வேறு வழி இல்லாமல் சாப்பிட்டு. அதுக்கப்புறமா வந்து பன்னெண்டு மணி வரைக்கும் சும்மா உட்காந்துட்டு இருந்தோம் வெளியில். ரூமு கொடுத்த பிறகு தான் ரூமுக்கு போயிட்டு நாங்கள் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு சரி எங்கடா ட்ரிப்பு ரெண்டாவது நாள் வந்துட்டோமேடா, எங்கடா கூப்பிட்டு போவீங்க, என்னடா ஆக்டிவிட்டின்னா எங்கேயுமே இன்றைக்கி போக முடியாதுங்க, ஏன்னா ஸ்னோஃபால் அதிகமாக இருக்குது, பனிப்பொழிவு அதிகமாக இருக்குது, எங்கேயுமே கூப்பிட்டு போமான்னு சொல்லிட்டானுங்க. அதோடு நைட்டு தான் நாங்கள் என்ன பண்ணோம், ஈவினிங் வந்து கிட்டத்தட்ட இங்கே வந்து ஒரு ஷாப்பிங் என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்துட்டு மால் ரோடு சொல்லுவாங்க. மால் ரோடு வந்து நம்ம டி நகரில் இருக்கிற ரங்கநாதர் ஸ்ட்ரீட் மாதிரி. அங்கே போய் சுற்றி பார்த்துட்டு எதையாவது நம்ம வாங்கி சாப்பிட்லான்னு சொல்லி எங்கேயாவது அப்பயும் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் அந்த மாதிரிலாம், அது இல்லாமல் ஃபேன்சி ஐட்டம் இல்லை வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது எல்லாமே இருக்குன்னு வச்சுக்கோங்க. நாங்கள் வந்துட்டு கொஞ்சமாக வந்து இந்த பால் அதுக்கப்புறம் ஸ்வீட்லாம் கொஞ்சம் ஆர்டர் பண்ணோம். ஏன்னா எங்கள் கூட வர இந்திக்காரர் என்ன சொன்னாங்கன்னா, வெளியில் போனீங்கன்னா இன்றைக்கி எங்கேயுமே சாப்பிடாதீங்க, நேராக ரூமுக்கு வந்துருங்கன்னு. ஏன்னா ரூமில் வந்து நம்ம ரூம் புக் பண்ணியிருக்கோம், நைட்டுக்கு வந்து பஃபே சிஸ்டம் ஃபுல் மீல்ஸ் கொடுப்பானுங்கன்ட்டு. ஏன்னா அவனுக்கு எதுவுமே சாப்பிடாம இருக்கானுங்க காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் இந்த மாதிரி ஃபுல் மீல்ஸ் கொடுக்குறாங்கன்றதுக்காகவே அவங்களோட சேர்ந்து நாமளும் சாப்பிட்டு அதோட அங்கே வந்து ஒரு நாகினி டான்ஸ் போட்டு டிஜே வச்சுருந்தானுங்க. அதில் ஒரு நாகினி டான்ஸ் ஆடிட்டு நிறைய பேர் ரூமில் படுத்துட்டாங்க. ஒரு வழியாக படுக்கவே முடியாது. ரெண்டாவது நாள் நமக்கு வந்து அங்கே தூங்கவே முடியல. ஏற்கனவே பஸ்ஸில் தூங்கலை, இப்போயும் நம்ம தூங்கலைன்னு வச்சுங்களேன் ரெண்டாவது நாள். அதுக்கப்புறமா நம்ம வந்து மூணாவது நாள் எந்திரிச்ச உடனே பிரேக்ஃபாஸ்ட் வந்து நமக்கு உப்புமாவும் ஊறுகாய் வச்சுருந்தானுங்க. அடா மறுபடியுமாடா, கிட்டத்தட்ட நமக்கு ஆரம்பத்துலேருந்து ஃபுட்டு ஒழுங்காக கிடைச்ச மாதிரியே இல்லை. என் ஒய்ஃப் வந்து நாகினி டான்ஸ் நான் வந்து ஒரு ஆண்டி கூட ஆடினேன்னு சொல்லிட்டு அவன் அக்கா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறான்னு நினைக்கிறேன். அதோட அதை முடிச்சிட்ட பிறகு நாங்கள் என்ன பண்ணோம், இந்த உப்புமா பத்தான்னு சொல்லிட்டு ஒரு ஆம்லெட் வந்து ஐம்பது ரூபா, கிட்டத்தட்ட நாலு ஆம்லெட் நாலு பேருக்கு இரநூறுவா ஆயிடுச்சு, நாலு முட்டை மட்டுமே. அதை சாப்பிட்டு கொஞ்சோண்டு தேத்திக்கிட்டு இன்றைக்கி எங்கடா ஆக்டிவிட்டின்னு கேட்ட பிறகு இப்போ தான் நம்ம வந்து சோலாங் வேலி போக போகிறோம், இதுதான் இருக்கிறதுலே முக்கியமான இடம் மணாலின்னு சொல்லிட்டு சரிடா கூட்டு போங்கன்னு சொல்லிட்டு மூணாவது நாள் சோலாங் வேலி போகும்போது வண்டி சுத்தமாக போகலங்க, அவ்வளோ டிராஃபிக்கு. என்னன்னு கேட்டால் பனிப்பொழிவு அதிகமாக இருக்குது, ரோடு ஃபுல்லாக பிளாக் ஆகிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக பனியெல்லாம் வெட்டி எடுத்தால் தான் வண்டியே மூவ் ஆகும், மூவ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு ஃபுல் பிளாக்கு. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆஃப் அன் ஹவரில் போக வேண்டியது நாங்கள் ரூம்லேருந்து சோலாங் வேலைக்கு எங்களுக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆச்சுன்னா பார்த்துக்குங்க.
தூக்கி மேலே போடு.
நாங்கள் அப்படியே நிறுத்திட்டோம், வேறு வழி இல்லாமல் நாங்களும் நின்று தான் போயிட்டு இருந்தோம்.
நம்ம இப்போ சோலாங் வேலியில் வந்துட்டு இந்த பாருங்கள் கேபில் வந்து இருக்கோம். இங்கே தான் வந்து நிற்போம். ஸோ இங்கேருந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வண்டியெல்லாம் இங்கே நிறுத்திடுவாங்க. இந்த மாதிரி வந்து ஷாப் இருக்கும், நிறைய கடை இருக்கும். அந்த கடைகளில் வந்து நம்ம வந்து ரெண்ட்டுக்கு ட்ரெஸ்ஸும் வந்து இந்த பனியில் போடுறதுக்கு வந்து பூட்ஸ் ஒன்று வாங்கிக்கணும். பார்கெயின் பண்ணி தான் வாங்கணும். ஏன்னா இவங்க ரேட் அதிகமாக சொல்லுவாங்க. சில நேரத்தில் பழைய ட்ரெஸ் வச்சுருப்பாங்க. ஒரு சில கடை கொஞ்சம் புது ட்ரெஸ் இருக்கும். ஸோ கடை ரெண்டு மூணு கடை போய் பார்த்து வாங்குறதும் ஓகே தான். ரேட்டு கன்ஃபார்ம் பண்ணணும், விசாரிக்கணும். இதெல்லாம் பார்க்காம நம்ம வாங்கக்கூடாதுங்க. பாருங்க, இப்போ நம்ம டீம் வந்து போயிருக்கு உள்ள, வாங்க காமிக்கிறேன்.
क्या चाहिए? फोटो बहुत अच्छी आएगी तेरी। मैं मना नहीं कर रहा हूँ, आपको कुछ भी पैसे दे दिए हैं, ठीक है।
Okay. Hello sir, where are when will come sir?
Hello,
Actually what is the right time?
we need to come in the uh, mid of uh, uh, between January to February.
January to Feb.
Yes, then you can get the heavy snow here.
We can manage, right? Oh my goodness,
If you want to enjoy snow, please come in between Jan to Feb.
super super sir.
தலைவன் நம்ம இந்திக்கார ஃப்ரெண்டு என்ன சொல்கிறான்னா, நீங்கள் வந்துட்டு நல்லா இந்த ஸ்னோஃபால்லாம் என்ஜாய் பண்ணணும்னு சொன்னாக்கா நீங்கள் வந்து ஜான் ஃபெப்பில் வாங்க, அப்போ தான் உங்களை என்ஜாய் பண்ண முடியும்னு சொல்கிறான். என்ன கேட்டிங்கன்னா தயவு செஞ்சு ஜான் ஃபெப்பில் வராதிங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இங்கே பாருங்கள், வண்டியே போக முடியாமல் ரோடு ஃபுல்லாக பனி கொட்டி, இங்கே பாருங்க, பார்த்தாலுமே தெரியும், நேற்று நைட்டு விட்ட வண்டி எடுக்கவே முடியாது, எல்லா வண்டியும் மூழ்கி போயிருக்கு பனியில். என் கூட வந்த என் சகலா அப்படியே என்ஜாய் பண்ணாரு. கிட்டத்தட்ட நார்த் இந்தியாவில் பிறந்திருப்பாரோன்ற மாதிரி எனக்கே சந்தேகம் வந்துருச்சுன்னா பார்த்துக்குங்க. இத்தனைக்கும் ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் தான், அதுக்கே டிராஃபிக். மறுபடியும் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக பனியை வெட்டி எடுத்தால் தான் ரோட்லேருந்து வண்டியே மூவ் ஆகுன்ற மாதிரி. என்ன ஒன்றும் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது, ஆனால் அதை என்ஜாய் பண்ண முடியுமானா தான் தெரியல. ஒரு வழியாக சோலாங் வேலி கிட்ட இருந்து விட்டுட்டான். அங்கே போன உடனே நம்ம வந்து மேகி ஆர்டர் பண்ணி இல்லை எதையாவது வந்து வாங்கி சாப்பிட்டு பாடியோட டெம்பரேச்சரை வந்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணணுங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க நம்மளால் கண்டிப்பாக முடியாது. சின்ன சின்ன ஆக்டிவிட்டிலாம் நம்ம பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம்.
நீங்கள் பாருங்கள், வடக்கன்ஸ்லாம் பின்னால் எவ்வளோ ஆக்டிவாக இருக்காங்கன்னு பாருங்கள். இங்கே நம்ம ஆளுங்களை பாருங்கள். கமான், உங்களால் முடியும். தோ கிலோமீட்டர். ஸோ கைஸ், நம்ம இப்போ வந்து சோலாங் வேலி அந்த ஸ்பாட்டுக்கு வந்து போகிறோம், நடந்து போயிட்டுருக்கோம். நம்ம ஹோட்டல்லேருந்து வந்து ஒரு ட்ரக்கில் வந்தோம். ஆனால் அது சோலாங் வேலி மெயின் பாயிண்ட் வரையும் ட்ராப் பண்ண மாட்டாங்க, அதுக்கு முன்னாடியே இறக்கி விட்டுருவாங்க. நம்ம தான் அப்படி நடந்து போனோம். ஆனால் நாங்கள் வந்த நேரம் ஃபுல் டிராஃபிக், அதனால் அதை விட இன்னும் தூரமாகவே ரெண்டு கிலோமீட்டர் தள்ளியே இறக்கி விட்டாங்க. அந்த ரெண்டு கிலோமீட்டர் இப்போ நம்ம நடக்கிறோம், முடியல. இங்கே பாருங்க, பனி எப்படி இருக்கு பாருங்க. ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம வந்து சோலாங் வேலி ரீச் பண்ணிட்டோம். ஆனால் ரொம்ப கஷ்டம் இந்த ஸ்பாட்டுக்கு வர்றது. மெயின் வந்துட்டோம்னு நினைக்கிறாங்க பாருங்க. வண்டியெல்லாம் அதை நிற்குதா? இருங்க வரேன், கேமரா திருப்பி காமிக்கிறேன். அது தெரியுதுல்ல, அதுதான் மெயின். ஸோ இங்கே தான் வந்து நம்மளை ட்ராப் பண்ணணும். ஆனால் டிராஃபிக்னு சொல்லி நம்மளை வந்து ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி இறக்கி விட்டானுங்க. ஒருத்தராலையும் நடக்க முடியல. ஆனால் இங்கே இருக்கிற வடக்கன்ஸ்லாம் எப்படி நடக்கிறான்னு தெரியல. ஜாலியாக போகிறானுங்க, ஜாலியாக வரானுங்க. ஐயோ,
ஒரு வழியாக சென்னையிலேருந்து கிளம்பி மூணாவது நாள் தாங்க நம்ம வந்து சோலாங் வேலியே வந்து ரீச் ஆகுறோம்.
நம்மளால முடியல சாமி.
அதுவும் வந்து நம்மளுக்கு முன்னாலேயே இறக்கி விட்டுட்டான். அங்கே ஒரு சின்ன ஆக்டிவிட்டிக்காக நம்ம மேகியை சாப்பிட்டு அதுக்கப்புறமா திருப்பி சோலாங் வேலி வந்த உடனே இங்கேயும் நம்ம வந்து திருப்பி பஜ்ஜி, போண்டா, டீ எதையாவது ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டே இருக்கணும். வேறு வழியே கிடையாது. ஏன்னா பாடி டெம்பரேச்சர் வந்து அந்தளவுக்கு நமக்கு வந்து மைனஸில் போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், சுத்தமாக தாங்காது. இல்லைன்னா நம்ம இந்த சோலாங் வேலை வந்து சுருண்டு தான் படுத்துக்கணும். அந்த நிலைமை ஆயிடுச்சு எங்களுக்கு. கடைசியாக வந்து சரி என்னடா இவ்வளோ பெரிய ஹைப் கொடுத்தீங்களே சோலாங் வேலி சோலாங் வேலின்னு சொல்லிட்டு என்னடா பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்டோம்னா அவனுக்கு வரிசையாக காமிச்சிட்டானுங்க. பார்த்துக்கோ, இந்தந்த ஆக்டிவிட்டி பேரலைடிங் போகலாம், அதுக்கு ஒரு ஆயிரரூவா. அதுக்கப்புறமா நீ வந்து இங்கே வந்து ஸ்கேட்டிங் பண்ணலாம், அதுக்கு ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா. அதுக்கப்புறமா வந்து இந்த டியூப்பில் வந்து நீ மேலேருந்து உருண்டு வரலாம், அதுக்கு ஒரு நூறுரூவா. அப்படி தனித்தனியாக ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பஃபலோ பஃபலோ ரைடு, எருமை மேலே உட்கார வச்சு ஒரு ரைடு போயிட்டு வருவான், அதுக்கு ஒரு முந்நூறு நானூறுரூவா நீ கொடுக்கணும். இந்த ரைடெல்லாம் இங்கே நீ போய்க்கலாம், இதுக்கு தான் வந்து சோலாங் வேலி வரன்ட்டு. அடே இதுக்காடா மூணு நாள் உயிரை கையில் பிடிச்சிட்டு நான் எங்களை கூப்பிட்டு வந்தீங்க, அங்கே ஏன்னா விட்டுற வேண்டியதாண்டா பாதி இல்லையன்ற மாதிரி ஆயிடுச்சுன்னா பார்த்துக்குங்க. இதோ இந்த இதை பாருங்கள்,
பாதியிலே நிற்கிறாங்க பாருங்க நம்ம ஆளுங்க. இது வந்து டயர் ஆக்டிவிட்டி.
இது வந்து நம்ம அந்த கயிறு பிடிச்சி இங்கேருந்து நம்ம மேலே ஏறி போயிட்டோம்னா அங்கே போன பிறகு அந்த டியூப்பில் உட்காந்தோம்னா அவன் தள்ளி விடுவான், அப்படியே உருண்டு கீழே வர வேண்டியதான் வச்சுக்கங்களேன். இதுக்கு வந்துட்டு ஒரு ஆளுக்கு வந்து நூறுரூவா. என் சகலையும் சகலோட ஒய்ஃபும் மேலே போயிட்டாங்க. என் ஒய்ஃப் வந்து பின்னாடியே வால் பிடிச்சிட்டு மேலே ஏறிட்டா. அதுக்கப்புறமா சகலை போய் உட்காந்துட்டாரு ஆர்வத்தில். ஆனால் அவங்க ஒய்ஃப் வந்து கண்டிப்பாக நான் உன் கூட இப்போ ரைடு வரவே மாட்டேன், நான் எந்த வழியில் ஏறணும்னா கயிறு பிடிச்சி அதே வழியில் கயிறு பிடிச்சி நான் இறங்கிக்கிறேன்ட்டு ரொம்ப அடமண்ட்டாக அவங்க நின்றுட்டாங்க. அவங்களால சுத்தமாக முடியல. அதுக்கப்புறமா வேறு வழி இல்லாமல் சகலை என்ன பண்ணாருன்னா, சரி நான் தனியாச்சும் நான் போதான் போவேன்னு அங்கேருந்து டயரில் உருண்டு வந்துட்டார். என் ஒய்ஃப் அங்கேருந்தே கை காமிச்சிட்டா, ஒழுங்கு மரியாதையாக நீ மேலே வந்துரு, ஏன்னா நான் இவ்வளோ தூரம் ஏறி வந்துட்டேன், இப்போ நான் சும்மாலாம் இறங்க மாட்டேன்ட்டு. சரி வேறு வழி இல்லாமல் நானும் அங்கே போயிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு ரைடு வந்துட்டோங்க. வேறு என்ன பண்ண முடியும்? அதோட ஸ்கேட்டிங்காச்சும் பண்ணலாம் அட்லீஸ்ட் நம்ம வந்ததுக்குன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு இரநூறு முந்நூறுவா நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் நமக்கு வந்து அந்த காலில் ஷூ எல்லாம் போட்டு ரெண்டு ஸ்டிக் கையில் கொடுத்துருவானுங்க. இதை வச்சு நீங்கள் வந்து அப்படியே நீ நீயா போய்க்கோ வந்துக்கோன்னு சொல்லிட்டு சும்மா கூட சப்போர்ட் பண்ணுறேன் நானுங்க. அதை மாட்டிட்டு நான் நிற்கிறேன், என்னால் ஒரு இன்ச்சு கூட நகர முடியலங்க. அவனாக வந்து கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணான், டேய் கொஞ்சமாச்சும் நகர்ந்து போ, கொஞ்சமாச்சும் நகர்ந்து போடா, ஷூ போட்டிருக்கே போடா போடான்ட்டு. நானும் சரி தோ நான் போகிறேன் பாரானவுடனே ரெண்டு ஸ்டெப்பு நான் நகர்ந்து வந்தேன், தொபக்குன்னு விழுந்து வரணுங்க முதல் முறையாக. சரி அதுதான் பார்த்து திருப்பி எந்திரிச்சுனாக்கா மறுபடியும் ரெண்டாவது முறையும் தொபக்குன்னு விழுந்து வரணும். அதோட என் வீட்டுக்கு சொல்லிட்டேன், அப்பா தயவு செஞ்சு நீ வந்துருப்பா ஓரமாக, உனக்கு இந்த ஸ்கேட்டிங்கை வேணாம் ஒன்று வேண்டாம். என் சகலே பூந்து விளையாடுறாருங்க எல்லாத்துலேயுமே. இதெல்லாம் எங்கே கற்றுக்கிட்டாருன்னு தெரியல. அவர் கூட சேர்ந்து நானும் போகலான்னு பார்த்தாக்கா டிக்கில நான் போய் முட்டிட்டு ரெண்டு பேருமே நின்றுட்டு இருந்தோம் வேறு வழி இல்லாமல். கடைசியாக அவனுங்களே வந்து டேய் பாவம் பணம் கொடுத்துட்டு ஏன்டா இப்படி சும்மா ஒன்றுமே இல்லாமல் போகிறேன்னு சொல்லிட்டு பின்னால் எங்களை வந்து சைக்கிள் தள்ளுற மாதிரி தள்ளிட்டே தள்ளிட்டு வந்தானுங்க. ஒரு அஞ்சு நிமிஷமாவது சரி நீங்கள் வந்து ஸ்கேட்டிங் பண்ணதான் இருக்கணும்னு கணக்கு காமிக்கிறதுக்காக. வேறு என்ன பண்ணுறதுங்க, சுத்தமாக நம்மளுக்கு வரவும் இல்லை, நம்மளால் வந்து நிற்க கூட முடியல அந்த இடத்துல. ஆனால் அவனுங்க நல்லா என்ஜாய் பண்ணுறானுங்க.
இது போக இதுக்கப்புறமா நம்மளால் எந்த அங்கே இருக்கிற ஆக்டிவிட்டிலையுமே நம்மளால் கலந்துக்க முடியலன்னு தான் சொல்லணும். சரி, இதோடு முடிஞ்சது. நம்ம வந்து வீட்டுக்கு அங்கே ரூமுக்கு போயிடுவோம்னு பார்த்தாக்கா நம்ம நேரம் அதோட சீக்கிரமாக விட்டுருமா? வர வழியில் நம்ம வண்டின்னு மட்டும் பார்த்து கரெக்டாக வந்து ஒரு பனி பனிக்கட்டில் போய் மாட்டிக்கிச்சுங்க. அவ்வளோதான், மற்ற வண்டியெல்லாம் போகுது. ஒன்றரை மணி நேரம் மாட்டிட்டு நிற்கிறது, வேறு வழியே இல்லாமல் நின்றுருக்குறோம் பாதி வழியில். ஒரு வழியாக அப்படி இப்படி எல்லாம் கொஞ்சம் வெட்டி கட்டி எடுத்து நானும் கூட இறங்கி அந்த பனியெல்லாம் கொஞ்சம் வெட்டி எடுத்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணேன்னா பார்த்துக்குங்க. கடைசியாக டிரைவர் அப்படி இப்படி அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டார் நம்ம ரூமில் விடுறதுக்கு. ரூமுக்கு வந்த உடனே அடுத்தது அவன் தெளிவாக சொல்லிட்டான், இன்றைக்கி உங்களுக்கு ரூமு கிடையாது, ஒரு நாள் தான் நீங்கள் புக் பண்ணியிருந்தீங்க உங்களுடைய அந்த டூரிஸ்ட்டு பேக்கேஜில் அப்படின்னு சொல்லிட்டான். அதோட வேறு ஒரு ரூமை வந்து பக்கத்துலேயே புக் பண்ணாங்க. அட்லீஸ்ட் இந்த ரூம் அதை விட பெட்டராக இருந்தது உண்மையாக சொல்லணுன்னா அந்த ரூமை விட. ஆனால் ஐநூறுரூவா கொடுத்து ஃபஸ்ட்டு ஒரு நாள் நைட்டுக்கு மட்டுமே அந்த ஹீட்ரு வந்து வாடகைக்கு வாங்கி வச்சுக்கிட்டேங்க. ஹீட்ரு இல்லைன்னா அந்த பெட்டில் கூட உட்கார முடியாது. கிட்டத்தட்ட வந்து நமக்கு அவ்வளோ கூலிங்காக இருக்கும். அதோட நான் வந்து அந்த நைட்டு ஃபுல்லாக ஹீட்டரில் வந்து ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் போட்டுக்கிற ஷூ இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஹீட் பண்ணி பக்கத்தில் வச்சுக்கிட்டோம். இல்லைன்னா முடியாதுடா சாமின்ட்டு. அதோட அவன் அன்றைக்கி நைட்டு ஃப்ரீயாக சாப்பாடு கொடுப்பான்ல, அதுதான் நம்ம ஸ்டைலில் கொஞ்சமாவது இருந்தது. அதை சாப்பிட்டு அன்றைக்கி நைட்டு வந்து முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் டே நாங்கள் என்ன நிலமை ஆடுறதுன்னு அடுத்த வீடியோவில் மறக்காமல் சொல்கிறேன். நம்ம சேனலோட தொடர்ந்து இருங்க. Thank you.